ஒரு வீடுனா எப்படி இருக்கணும்? நிறைய நம்மளை சுற்றி நிறைய வீடு இருக்கணும். அதே நேரத்தில் காற்று அதிகமாக இருக்கிற மாதிரி வேணும். நம்ம வீட்டை மேலே மச்சில உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா சுற்றிலுமே மேற்கு தொடர்ச்சி மலை அப்படி ஃபுல்லாக வியூ தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? அதுவும் தோரண மலை நம்ம இங்கேருந்து பார்த்து வியூ பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் தான். பார்த்து பார்த்து கட்டின வீடு. டேரெக்டாக ஓனரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சுறது எங்கள் தென்காசி பிஸ்னஸோட கடமை. வீடு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஃபுல்லாக ஃப்ரண்டில் எலிவேஷன் ஒர்க் மட்டுமே நல்லா செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமுமே பாதை, ரோடு வந்துச்சுன்னா ரெண்டு பக்கமே ரோடு. நம்ம வீட்டுக்குள்ளே ஒன் சைடில் அப்படியே கார் பார்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பார்க்கிங், ஃபார்ச்சுனர் இனோவா அந்த மாதிரி பெரிய கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸு. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் வந்து இங்கே வந்துருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடில் ஒரு சின்ன ஒரு பேசேஜ் கொடுத்து இங்கேயுமே வெளியே ரோட்ல இருந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த பக்கமும் வீட்டில் வந்துடலாம். இது வந்து வடக்கு பார்த்த மனையாக இருக்குது முக்கியமாக. இந்த சைடும் அதே மாதிரி மேற்க இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிப்பாதைக்கு கேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உள்ளே வாங்க, ஹால் தாங்க. இந்த வீடே ஒரு ஆசமாக இருக்கும், வந்து பார்த்தா விட மாட்டீங்க. மேலே ஒர்க்கை பாருங்க, ஃபால் சீலிங் ஒர்க் எப்படி இருக்கு. ஃபால் சீலிங் அது டிசைனிங்கில் பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் டெக்ஸ்சர்லேயே பண்ணியிருக்காங்க. இந்த சைடும் வால் பெயிண்டிங் எல்லாம் பாருங்க. புது வீடு வந்து பார்த்தா கண்டிப்பாக பார்க்குறவங்க ஃபர்ஸ்ட்டாக எடுத்துருவாங்க. இந்த சைடு ஒரு டிவி யூனிட்டு, அப்படி இந்த சைடில் பூஜை அறை, அப்படி ஜம்முன்னு இதுக்கு ஒரு கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்படி தெய்வீகமான இடம்னு சொல்லலாம். இந்த சைடு கார்னரில் டிசைனை பாருங்கள். கிச்சனை செப்பரேட்டாக பிரிக்கிறதுக்கு அதுலேயுமே ஒரு டிசைன், ஒரு பர்குலா டிசைன் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. கிச்சன் பாருங்கள், கிச்சன் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ஒரு எக்ஸிட் வழி நம்ம கார் விடுற பார்த்தீங்களா, கார் பார்க்கிங் இடத்த ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வாங்க, உங்களுக்கு பெட்ரூம் காமிக்கிறேன். பெட்ரூம் பூஜை அறையோட ரெண்டு பக்கமே பெட்ரூம் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம். இங்கேயுமே காத்தோட்டம், காற்று சொல்லி ஆகணுங்க. எங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே சிலு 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 சிலுன்னு காற்று வருது. ஏன்னா அப்படிப்பட்ட இடம். ஃபுல்லாகவே வால் சைடு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்கு. அடுத்து வாங்க இன்னொரு பெட்ரூம், இன்னொரு பெட்ரூமே அப்படி பாருங்க. இங்கேயுமே உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன் ஒர்க் பெயிண்டிங்லேயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்கு, செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாமே இருக்கு. வாங்க அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா மேலே மாடி போகிறோம். வாங்க வாங்க அப்படி நான் உங்களை மாடி கூட்டு போய் தான் ரேட்டை சொல்லுவேன். என் ரேட்டை சொல்லணும்னா நீங்கள் மாடிக்கு வந்து தான் ஆகணும். ஏன்னா மாடியில தான் மேட்ரே இருக்கு. வாங்க, சுற்றி வீடை பார்த்தீங்களா, சுற்றிலுமே வீடு. காற்று எப்படி வருது தெரியுமா? சாயந்தர நேரம், ஈவினிங் நேரம் இதில் ஒரு சேரை போட்டு உட்காந்தீங்கன்னா வேற லெவல் வைப் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை நான் சொன்ன மாதிரி தெரியுதா? அங்கே பாருங்க, அங்கேருந்தே தோரண மலையான தரிசனம் பண்ணிக்கலாம்.
மலை வியூ சூப்பராக இருக்கும். ரேட்டை பொறுத்தளவுக்கு மொத்தமாக மூணு புள்ளி எண்பது சென்ட்டு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே வீடு, புது வீடு. ரேட்டு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் என்ன நம்பி வாங்க, உட்கார வச்சு டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி தர வேண்டியது என் கடமை. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Tirunelveli to Tenkasi main road just நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஆசீர் தெரு, அங்கே தான் இடம் வந்து கொண்டு வந்திருக்கேன். நேரில் வாங்க, நல்ல ரேட்டு முடிச்சு தர வேண்டியது எங்கள் வேலை. டேரெக்டாக வாங்க, பண்ணித்தரேன்.